இந்த கௌரவ சபையினுடைய தவிசாளர் அவர்களே, ஏனைய
ඔබේ ප්‍රඥාව අවදි කරන්න. අම්රිතා.
கௌரவ உறுப்பினர்களே, ஊழியர்களே, எமது ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எமது இனமானது அழிக்கப்படுகின்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது 83ஆம் ஆண்டு எமது ஜூலையில் நடைபெற்ற மாபெரும் கலம்பகம் ஒன்று. அதற்கு முன் 54ஆம் ஆண்டுகளில் இருந்து எமது இனத்துக்கான அடக்குமுறை, சுதந்திரம், இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலே இருந்து அடக்குமுறைக்கு நாங்கள் உட்பட்டிருந்த போதிலும் பாரிய ஒரு இன அழிப்பாக, இன கலவரமாக எமது பல முதலாளிகள் அனைவருமே இந்த பகுதியில் இருந்து எமது இலங்கையினுடைய எல்லா பாகத்திலேயும் இருந்து விரட்டி அடிக்கப்படுகின்ற அந்த காரணமாக இருந்தது அந்த ஜூலை கலம்பகம்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே,
அந்த ஜூலை கலம்பகத்திலே தான் தமிழர்களுடைய தாயமான வடக்கு கிழக்கு நோக்கி விரட்டி அடிக்கப்பட்டார்கள்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இப்போ நீங்கள் இப்போ கூட்ட விதிக்கு அஜெண்டாவுக்கு மாறாக நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்ல வாரீர்கள்.
அந்த
பிறகு இது அஜெண்டாவை குழப்பி விவாத பொருளாக மாறும். அவை நீங்கள் வெளிநடப்பு செய்கிறதாக இருந்தால் அதற்குரிய காரணத்தை உடனடியாக சொல்லிட்டு நீங்கள் அதை வெளிநடப்பு செய்யுங்க. ஆனால் இது ஒரு உரையாக எடுத்து அதை செய்ய வேண்டாம்.
நன்றி, நன்றி. இது உரையண்டு இல்லை. ஏன்னு சொன்னால் நான் இந்த இருக்கிற புதிய உறுப்பினர்கள் பலர், அதை ஏற்கனவே இருந்த எல்லா உறுப்பினர்கள் குறிப்பிட்டார்கள், பலர் புதுசாக வந்திருக்கிறார்கள்.
இல்லை, அது உரையாக மாற்றினால் விவாதமாக மாறும்.
அவர்களுக்கு நாங்கள் இந்த விடயங்களை இல்லை, இல்லை, உரை இல்லை, இல்லை, உரை இல்லை.
ஆகவே இதை உடனடியாக அதை நீங்கள் காரணத்தை சொல்லிட்டு போகலாம்.
ஓ, இது நாங்கள் உரை இல்லை. அதை நான் சிந்தனை தெளிவுபடுத்தலை. ஏன் போகின்றேன் என்பதை விளங்கப்படுத்த வேண்டும். மற்றது ஊடக நண்பர்கள் இருக்கிறார்கள், ஏனைய புதிய உறுப்பினர்கள் பல கட்சிகளை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் தமிழ் தேசியத்தை பற்றிய உரையாற்றி கொண்டிருப்பவர்கள். அவருடைய சிந்தனையும் ரத்த ஓட்டத்திலுமே தமிழ் தேசியம் தான் இருக்கின்றது. இந்த 83ஆம் ஆண்டு கலம்பத்துக்கு பிறகு அந்த காலத்தில் இருந்த இளைஞர்கள் பலர் ஆயுதங்களை கையில் எடுத்தார்கள். இன்று வரைக்கும் அந்த ரணங்கள், எமது ரத்தங்கள், எமது குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகளே என்று செம்மணி பகுதிகளிலே புதைக்கப்பட்டிருப்பதற்கு காரணமாக அமைந்தது 83ஆம் ஆண்டு கலம்பகம். அந்த பாதிக்கப்பட்டவர்கள் தான் பல குழுக்களாக தமிழர்கள் ஆயுதங்கள் குழுக்களாக இருந்தது. இன்று நாங்கள் கட்சிகளாக பல பேதப்பட்டிருக்கின்றோம், ஆனால் ஒற்றுமையாக முடியாமல் இருக்கின்றது. அதே ரத்தம் 83ஆம் ஆண்டு நாங்கள் எதிர்ந்த காரணத்துக்கான இந்த எமது போராட்டத்தை ஆரம்பித்தோமோ அந்த போராட்டத்தை முழுமைப்படுத்த முடியாமல் இருந்த அதே குழுமையாகத்தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
கௌரவ உறுப்பினர் மகனேன் அவர்களே.
அதற்கு நாங்கள் இப்பொழுது என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், இதே அரசு, அந்த காடைத்தனமான அரசு தான் இன்றும் அந்த காடைத்தனத்தை இருக்கிறது. சிறுவர்கள் மத்தியிலே 83ஆம் ஆண்டு நடந்த அந்த இனக்கலவரத்திலே
கௌரவ உறுப்பினர்
1983ஆம் ஆண்டு நடந்த கலவரத்துக்கு இவருடைய தாய் கட்சி தான் காரணம் ஒரு தவிர வேறு ஒருத்தரும் இல்லை.
இனக்கலவரம் நடைபெற்றுகின்றிருந்த போது என்ன மாதிரி சிறுவர்களை சிங்களவர்களை காடையர்களாக மாற்றினார்களோ அதே காடைத்தனத்தை எமது யுத்தன் என்ற அமைப்புகள் கூட அவர்கள் திணிக்கின்றார்கள். எமது அரசாங்க இயந்திரத்தை ஒழுங்காக செயற்பட மறுக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த அராஜக போக்கை எமது இளைஞர்களுக்கு அங்கே என்ன நடைபெற்றது? அந்த 83ஆம் ஆண்டு நடைபெற்றது நமக்கு தீர்வு வழங்கப்பட்டதா? அந்த ரத்த வெறி கொண்டவர்கள் நமக்கு ஒரு நல்வழியை படுத்தினார்களா என்றால் எதுவும் இல்லை. இவற்றுக்கு நான் கண்டனங்களை தெரிவித்து இந்த நான் ஒரு 5 நிமிடங்கள் இந்த சபையை விட்டு, இந்த சபையை குழப்பக்கூடாது என்ற காரணத்துக்காண்டி அந்த சபையை விட்டு 5 நிமிடம் மட்டும் நான் இங்கே வெளிநடப்பு செய்கின்றேன். இந்த இன அழிப்பு நடைபெற்றது உண்மைதான். இன்றும் நமக்கு அந்த தீர்வு கிடைக்கவில்லை என்று விரும்புகின்றவர்கள் ஒரு 5 நிமிடம் இந்த சபையை விட்டு வெளிநடத்த என்னுடன் சேர்ந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
சரி
இது தவிசாளர் கருணாநிதி இந்த உண்ணாவிரதம் மாதிரி கிடக்கு. இது கருணாநிதி இந்த உண்ணாவிரதம் மாதிரி
கௌரவ
சரி, இப்ப இதுக்கு விவாதம் வைக்காதேங்கோ, அடுத்த கூட்டறிக்கை போடணும்.
என்ன
அல்ல, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அவர் போறார்.
வாரத்தை இதை கதைக்கிறது பிள்ளையல்லோ.
அவர் வெளிநடப்பு செய்துட்டு போறார்.
இது இந்த விஷயம் வந்து இதுல கதைக்க கூட தேவையில்லை.
ஆகவே ஒரு உறுப்பினர் வெளிநடப்பு
இது வந்து தேவையில்லாத விடயம்.
1983ஆம் ஆண்டு நடைபெற்ற கலவரத்துக்கு
செய்யறதுக்கான காரணத்தை சொல்லி அவர் வெளியில
அந்த
அவருடைய தாய் கட்சி தான்
போயிட்டார்.
83ஆம் ஆண்டு அழிவு ஏற்பட்டன்னு
காரணமே தவிர வேறு ஒன்றும்
கௌரவ
சொன்னா இதே நேரத்துல சஜித்
இல்லை.
உறுப்பினர்களே, ஒரு கௌரவ உறுப்பினர் அந்த சபையில் இல்லாத பொழுது அவருடைய தீர்மான செயற்பாடுகளை பற்றிய கருத்தாடல்களை வைக்க முடியாது.
பிரேமதாஸ் அவர்களால் நடத்தப்பட்டது.
அவர் பின்னர் வந்த பிறகு அது ஏனைய விடயங்கள் அந்த வருகிற பொழுது நீங்கள் அதுக்கான இதுகளை வைக்கலாம்.
இல்ல, அப்படி என்ன நீங்க சபையில அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற விட்டுருக்க கூடாது.
ஆகவே இப்பொழுது அடுத்த கூட்டத்தினுடைய
இந்த விஷயத்தை கதைக்க விட அவங்க என்ன செய்திருக்க வேணும்?
அஜெண்டாவின் படியான அடுத்த நிகழ்ச்சி நடத்த போக விடுங்க.
அயந்தாங்க அப்பாற்பட்ட விஷயத்தை நீங்க முன்வைக்க விட்டது முதல் பிழை.
அவர் வெளிநடப்பு செய்யறதுக்கு அவர் ஒரு காரணத்தை சொல்லிட்டு போகலாம், அது அவருக்குரிய உரிமை. அவர் அந்த காரணத்தை சொல்லிட்டு போறார். அவர் திருப்பி
காரணத்தை சொல்லிட்டு
தவிசாளர் அவர்களே,
வருவார்.
போனா கவலை இல்லாமல்
அவர் திருப்பி வரும்போது
1983ஆம் ஆண்டு நடைபெற்ற கலவரம்
அழிக்கப்பட்டதுன்னு சொன்னா
அதே விஷயம் வெளிநடப்பு செய்கிறார் இல்லை, அவர் திருப்பி வருவார்.
யூஎன்பியால் நடைபெற்ற கலவரம். அவற்றை தாய் கட்சி அது.
அதற்குரிய நேரத்திலே நாங்கள் உங்களுக்கு அதுக்கான விவாதத்துக்கு நேரம் ஒதுக்கப்படும். நீங்கள் அந்த நேரத்திலே அது சம்பந்தமான கருத்துக்களை முன்வைக்கலாம். இப்பொழுது
அப்ப நீங்கள் என்ன அவரை காய்க்க விட்டீங்க?
அவரே
அவர் ஏன் காய்க்க விட்டீங்க?
அவர் வந்த பிறகு தான் கதைப்பேன் அவரை பற்றி.
இப்ப ஏன் அவரை காய்க்க விட்டீங்க? ஓ, அவர் தீர்மானம் கொண்டு இருந்தா என்ன காய்க்க விடுவீங்க?
அவர் தான் இந்த கூட்டத்தில் இருக்க தான் வெளிநடப்பு செய்கிற பொழுது அவர் ஒருவர் தன்னுடைய காரணத்தை சொல்லிவிட்டு வெளிநடப்பு செய்யலாம்.
அப்படி இல்ல, இது சரியான முறையில் நடக்கணும்.
ஆகவே அப்படி அவர் வெளிநடப்பு செய்திருக்கிறார்.
இவருடைய தாய் கட்சி தான் இதுல பிரச்சனைக்கு உரிய காரணம்.
இப்ப நீங்கள் அதை புரிஞ்சு கொள்ள வேணும். என்னண்டா
இவர் இன்றைக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு போற, இவற்றை தாய் கட்சி தான் இவ்வளவுத்தையும் காரணம்.
அதை நீங்க திருப்பி அவர் வருவார். நாங்கள் அதுக்குரிய டைம் தருவோம். ஏனைய விவாதங்களுக்குரிய நேரம் ஒதுக்கப்படும். அந்த நேரம் நீங்கள் அதை பார்த்துக் கொள்ளுங்க.
5000த்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் கொள்றதுக்கு காரணம் இவருடைய தாய் கட்சி.
சரி, அடுத்ததாக
இவர் இன்றைக்கு செம்மணி படுகொலையை பற்றி கேட்கிறார்.
சரி, அடுத்தது வந்து செயற்பாட்டு அறிக்கை.